இன்றைக்கு ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எங்களிடத்தில் யுத்த நிறுத்தத்திற்கு வருமாறு கேட்டீர்கள், நாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்று உடனடியாக பதிலளித்திருக்கிறோம். பால் தற்போது இஸ்ரேலிடத்தில் இருக்கிறது, எங்க கிட்ட பால் கிடையாது, பாலை நாங்க இஸ்ரேலுக்கு தட்டி விட்டுருக்கிறோம், அவர்களை பேச்சுவார்த்தை மேசைக்கு வர சொல்லுங்கள், விரிவான போர் நிறுத்த காலக்கெடு உட்பட நிரந்தர போர் நிறுத்தம் தொடர்பாக நாம் உட்கார்ந்து பேச வேண்டும், பேச்சுவார்த்தை முடித்துத்தான் சமாதானத்தை பற்றி நாம் முடிவெடுக்க முடியும், எனவே பேச்சுவார்த்தை மேசைக்கு அவர்களை அழைத்து வாருங்கள், எங்களுடைய பீஸ் டாக்குக்கு தேவையான ஆட்களை நாங்கள் அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று மிக தெளிவாக இன்றைக்கு ஹமாஸ் திட்ட தெளிவாக சொல்லியிருப்பது மாத்திரமல்லாமல் நிரந்தர போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்கா உத்தரவாதம் தர வேண்டும் என்று தடாலடியாக ஒரு செய்தியையும் கொடுத்திருக்கிறார்கள். இதைத்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதநேயத்தை விரும்பக்கூடிய, பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய, இஸ்ரேலியர்களுடைய அநியாயத்தை தாங்க முடியாத அத்தனை மனிதநேய விரும்பிகளும் இந்த வார்த்தையை தான் எதிர்பார்த்தார்கள். என்ன வார்த்தைன்னா, அமெரிக்கா உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். அவங்க தான் பீஸ் டாக் வர்றாங்க, சமாதான பேச்சுவார்த்தை உள்ள இழுத்துக்கிட்டு வர்றாங்க. எனவே இது நிரந்தர யுத்த நிறுத்தம். நிரந்தர யுத்த நிறுத்தம்னா நினைச்சுக்கிறீங்க இந்த யுத்தம் நிற்குதுன்னு அர்த்தம் இல்லை, இதற்கு பிறகு யுத்தமே இல்லை என்று வர வேண்டும் என்பதை எதிர்பார்த்தார்கள். இந்த வேர்டை எதிர்பார்த்தாங்க. இன்றைக்கு திட்ட தெளிவாக ஹமாஸ் அமெரிக்காவுக்கு அந்த வார்த்தையை போட்டே அறிவித்திருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாமல் காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் ஒட்டுமொத்தமாக வெளியேற வேண்டும், நிரந்தர போர் நிறுத்தம் என்று அறிவிக்க வேண்டும், ஐநாவினுடைய கண்காணிப்பின் கீழ் இது அத்தனையும் நடைபெற வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் இன்றைக்கு ஹமாஸ் தெளிவாக எழுத்திலே முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பைடனுடைய சமாதான நிகழ்ச்சி நிரலை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 கட்டங்கள். முதல் கட்டம் 6 வாரங்கள், இரண்டாம் கட்டத்தில் இன்னொரு 6 வாரம் இருக்கிறது. அந்த இரண்டாம் கட்டத்தில் தான் சமாதான பேச்சுவார்த்தையின் மூன்றாம் கட்டம் தொடர்பாக பேசப்படும் என்று இருக்கிறது. அந்த இரண்டாம் கட்டத்தில் தான் அடுத்தடுத்து என்ன என்கிற முடிவுகள் எல்லாம் வரவும் இருக்கிறது. எனவே அதற்கு வருவதாக இருந்தால் இந்த முடிவுகளோடு வாருங்கள் என்று மிக தெளிவாக ஹமாஸ் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி என்பவர் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்க நிர்வாகம் ஹமாஸிடமிருந்து பதிலை பெற்றிருக்கிறது, அது அவர்களுக்கு கேட்ட பதிலை கொடுத்திருக்கிறது, எனவே இஸ்ரேல் தான் இதற்கு பிறகு முடிவெடுக்க வேண்டும் என்கிற செய்திகளையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் கத்தாருக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஆண்டனி பிளிங்கன் பேசுகிற நேரத்தில் இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன நாடு தொடர்பாக கத்தாரிலே வைத்து கத்தாருடைய பிரதமர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். கத்தாருடைய மன்னர் மிக தெளிவான அக்யூரேட்டான அழகான ஒரு பேச்சை பேசி இருக்கிறாரு. வரவேற்கத்தக்க ஒரு பேச்சு. இந்த பேச்சு கரெக்டாக இருந்தா இது இங்க பேசப்பட்டிருக்கணும்னா ஈஜிப்ட் பீஸ் டாக்ல வைத்து பேசப்பட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் ஈஜிப்ட்ல நடந்த சமிட்ல வச்சு பேசப்பட்டிருக்க வேண்டும். குறைந்தது இங்க ஜோர்தான்ல நடைபெற்ற இந்த மாநாட்டிலேயாவது இந்த பேச்சு பேசப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அங்கு கலந்து கொண்ட எந்த தலைவர்களும் அங்கு பேசவில்லை.